அனைவருக்கும் வணக்கம். கிபி 1035ஆம் ஆண்டு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் முதலாம் ராஜேந்திர சோழரால் பார்த்து பார்த்து கட்டப்பட்டது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. நம்ம ஏற்கனவே கங்கை கொண்ட சோழபுரம் கருப்பு சரித்திரம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பட்டப்பாடு, என்னென்ன நடந்த அநியாயங்கள், கொடுமைகள்லாம் அந்த வீடியோ போட்டிருப்பேன். ஆனாலும் இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, வடநாட்டு போரில் மாபெரும் வெற்றி பெற்று முதலாம் ராஜேந்திர சோழர் புதிய தலைநகரத்தை நிர்மாணித்து கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற ஒரு கோயிலை உருவாக்கி அந்த நகரை புனிதமாக்கினார். முதலாம் ராஜேந்திர சோழர் தஞ்சை பெரிய கோயில் போன்றே இந்த கோயிலையும் பார்த்து பார்த்து கட்டினார். அந்த வகையில் கங்கை கொண்ட சோழபுரம் இப்போ நம்ம பார்ப்பது வெறும் 50% தான். மீதி அக்காலத்தில் பலராலும் சிதைக்கப்பட்டது. அதுதான் உண்மை. நம்ம வீடியோ கங்கை கொண்ட சோழபுரம் கருப்பு சரித்திரம் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுடைய கிழக்கு கோபுரம் தற்போது மொட்டை கோபுரமாக தான் நம்ம காண முடியும். ஆனால் 19ஆம் நூற்றாண்டு இறுதி வரை பார்த்தீங்கன்னா 3 நிலைகளை கொண்ட கோபுரமாக இருந்தது. அந்த கோபுரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க முடியல. அது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதற்கு என்ன சான்று இருக்குது? அந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரருடைய அரிதான கிழக்கு கோபுர அந்த கோபுரத்தை உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மாமன்னர் முதலாம் ராஜேந்திர சோழரால் ஒரு புதிய நகரை உருவாக்கி தன் தந்தை போன்றே தானும் ஒரு கோயில் கட்ட ஆசைப்பட்டு ஒரு பிரம்மாண்ட கோயிலை உருவாக்கி ஒரு 250 ஆண்டு காலம் சோழர்களின் தலைநகரமாக விளங்கி மக்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சி தந்த ஒரு இடம்தான் கங்கை கொண்ட சோழபுரம். இப்படி காலப்போக்கில் பின் நாட்களில் பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பட்ட அந்நிய படையெடுப்புகள், ஆங்கிலேயர்கள் இப்படி அந்த கோயிலுக்கு ஒரு நிறைய ஒரு கொடுமைகளை பண்ணியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம் கருப்பு சரித்திரத்தில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த கிழக்கு கோபுரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். கிபி 1765ஆம் ஆண்டு ஆற்காடு நவாபும் ஆங்கிலேயர் படைகளோடு சேர்ந்து ஒரு பெரிய தாக்குதல் நடத்தினார். அதில் பலத்த சேதமடைந்தது கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில். அது ஆங்கிலேயருடைய இராணுவ முகாமாக அப்போ செயல்பட்டது. கிபி 1836ஆம் ஆண்டு கொள்ளிடம் ஆற்றில் ஒரு அணை கட்டுவதற்காக கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுடைய கிழக்கு கோபுரத்தை மற்றும் மதில் சுவர்களை வெடி வைத்து தகர்த்து ஆங்கிலேயர்களால் கொண்டு செல்லப்பட்டது. அப்போ தான் அந்த கிழக்கு கோபுரம் போயிருக்கு. இப்போ கிபி 1836ஆம் ஆண்டு தான் அந்த கிழக்கு கோபுரம் அது வரைக்கும் இருந்திருக்கு. இதற்கு சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் வெளிநாட்டில் போய் ஆராய்ச்சி செய்தார்கள். அப்போ லண்டன் சென்றார்கள். லண்டனில் பிரிட்டிஷ் லைப்ரரி அந்த அருங்காட்சியகத்தில் இந்த அரிதான ஆங்கிலேயர்களால் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை அவர் எடுத்து வந்தார். அப்பொழுதுதான் இது இந்த உலகுக்கு தெரியும் அந்த கோபுரத்தை அழகை. அது ஏன்னா அது பிரிட்டிஷ் லைப்ரரியில் தான் இருக்குது, நம்ம பார்த்துருக்க முடியாது. அது திரு ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் அவர் ஒரு புகைப்படமாக எடுத்து வந்ததுனால நம்ம அதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுடைய இதுவரையும் நம்ம பார்க்காத அந்த கிழக்கு கோபுரத்தை நான் பார்த்துட்டேன். இப்போ நீங்கள் பாருங்கள் உங்கள் பார்வைக்கு. இன்றைக்கி ஒரு சிறப்பான வீடியோவாக அமைஞ்சிச்சு. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.